ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் பொத்தையடி அப்படிங்கிற இடம் இருக்குதுங்க. இது ஃபோர்வேலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் போகும்போது உங்களுக்கு பொத்தையடி வரும். பொத்தையடியிலேருந்து இடதுபுறமாக உள்ள போகும்போது பொத்தையடி தான், இந்த ஊர் தான். உள்ள போர்டு வந்து போட்டிருக்கும் போர்டு பொத்தையடின்னு. இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இருபது குறைந்த இது இருபது ஏக்கர் முதல் முப்பது ஏக்கர் வரை எடுக்கலாம். நீங்கள் இப்போ நான் பார்த்த ப்ளூ கலர் கல் போட்டிருக்காங்க, அதில் வந்து இடதுபுறமாக உள்ள இந்த லேண்டு தான் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை வெறும் பத்து லட்சம் தான். ஒரு சென்டோட விலை வெறும் பத்தாயிரம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். லேண்டோட உள் பகுதியில் பகுதியில் இப்போ நின்று எடுக்கிறேன் வீடியோ. ஆங்காங்கே விவசாயம் செய்கிறாங்க. நல்ல செம்மண் இந்த இடம். பக்கத்தில் குடியிருப்புகள் வீடுகள் அமைஞ்சிருக்குது. விவசாயங்கள் நடைபெறுகிறது. லேண்டோட பின்பகுதியிலும் முப்பது அடி பாதை, அது பிளாட்டு போட்டிருக்காங்க முன்னால். அந்த பாதை வந்து அப்படியே இருக்குது. நம்ம அதை கூட பார்த்தோம்னா லேண்டோட லேண்டோட முன்பகுதியில் பஸ் போகக்கூடிய அளவுக்கு நல்ல தார் ரோடு, நல்ல தார் ரோடு, நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு அஞ்சூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்ல மண்ணோட தன்மை வந்து நல்லாயிருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பத்து ஏக்கர் போதும் அப்படின்னு உண்டுமானால் உங்களுக்கு பத்து ஏக்கர் கூட பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் அதை அப்படி தேவையானால் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது நான் அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் பண்ணிடுவேன். இருபது ஏக்கர் வேண்டாம், எனக்கு பத்து ஏக்கர் போதும் அப்படின்னு உண்டுமானால் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு பத்து ஏக்கருக்கான ஏற்பாடை உங்களுக்கு செய்து தந்துடலாம். ஸோ நல்ல ஒரு தெளிவான ஒரு இடம்.
ஒரே கையெழுத்தில் இருக்கதாக அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு லேண்டு வாங்கினாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இடம் பிடிச்சிட்டு அப்படின்னு உண்டுமானால் கண்டிப்பாக அதை ஈஸி பாருங்கள். பெரிய அளவுள்ள லேண்டாக இருந்தால் நீங்கள் லீகல் பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா எங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறத மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம், அதனுடைய ஃபுல் டீட்டெயில் எங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தான் லீகல் பார்க்கணும். ஸோ நீங்கள் பார்த்து தெளிவாக வாங்குங்க. Okay, thank you.